மண் பயனுற அனைத்து வகையிலும் தன்னை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்களுக்கும் அதற்கு துணை புரிகிற சூழல் செயல்பாட்டாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், இந்த மக்கள் மீதும் மண் மீதும் பேரன்பு கொண்ட அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உழவினை போற்றுவோம், சூழல் பேணுவோம், மண்ணலம் காப்போம், நல்விதை செய்வோம், ஆணிரை அதாவது கால்நடை காப்போம், கொடிநெஞ்சு தவிர்ப்போம், நல்லுணவு படைப்போம், பல்லுயிர் காப்போம், எத்தகைய இடர் வரினும் இனிவரும் தலைமுறைக்காக நல்லுலகு படைப்போம் என்று உறுதியேற்கிறோம். அந்த அடிப்படையில தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் நம்ம ஒரு ஒரு முழக்கத்தை, மாநாட்டின் நோக்கத்தை வந்து ஒரு முழக்கமாக நாம வந்து இப்ப கொடுக்க போறோம். இது யார் காதுல கேட்கணுமோ அவர்கள் காதில் கேட்கும்படி, விண்ணதிரும்படி நாம் வந்து இந்த முழக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அந்த அடிப்படையில வந்து நான் கொடுக்கக்கூடிய முழக்கத்தை மீண்டும் நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கிறேன். கொடுக்கலாமா? சிறப்பு. முதற்கண் வந்து வீர வணக்கம் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயால இருந்து தொடங்குறோம். இயற்கை வேளாண் விஞ்ஞானி, மீத்தேன் எதிர்ப்பு போராளி ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். உழவர்கள் நாங்கள் செய்கின்றோம். விதைகளே பேராயுதம் என்று முழக்கமிட்ட ஆழ்வாரே, நீங்கள் காட்டிய பாதையிலே ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் மாற்றத்திற்கான உழவர்களாய் அணி திரண்டு வருகின்றோம். எல்லாவற்றையும் பணமாக பார்க்க வைத்த உலக மயத்தை தோற்கும் தோற்கும் என்று சொல்லி இயற்கை நோக்கி திரும்ப வைத்து சொல்லே செயலாக, செயலே சொல்லாக நடத்தி காட்டிய ஆழ்வாரே, ஆழ்வாரே ஐயாவே, உங்களுக்கு எங்கள் நன்றி வணக்கம். காற்றும் நீரும் மண்ணும் மலையும், காற்றும் நீரும் மண்ணும் மலையும் நஞ்சாக்கியது போதும் போதும். சுத்தமான குடிநீரும் மாசில்லா காற்றும் நஞ்சில்லா உணவும் எதிர்கால தலைமுறைக்கு உறுதி செய்வோம், உறுதி செய்வோம் என்று சொல்லி சபதம் ஏற்போம். இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும். இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும். நன்றி.